நம்ம நவராத்திரி சீரீஸ்ல நம்ம வந்திருக்க இடம் எது அப்படின்னு சொன்னீங்கன்னா கடை கிடையாது, ஒரு வீடு. அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா எல்லா வகையான கடவுளுமே வந்து இருக்கிற மாதிரி இருக்கு. Chennai Pooja Centre குரோம்பேட்ல லொகேட் ஆயிருக்கு. இது வந்து நீங்க கடைன்னு நினைக்காதீங்க. இது வந்து ஒரு வீட்டுல வந்து அவங்க வந்து இதை ஒரு வியாபாரமா பண்ணாம ஒரு சர்வீஸா மக்களுக்கு எல்லா சிலைகளையுமே தத்ரூபமாவும் குவாலிட்டியாவும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இங்க வந்து 90 வகையான அம்மன் சிலைகளும் 108 திவ்ய தேச பெருமாளுமே அவைலபிளா இருக்கு. மண் பொம்மைகள், பேப்பர் மெஸ் பொம்மைகள் எல்லாமே இங்க வந்து ரொம்ப அவைலபிளா கிடைக்குது. 12 மாசமுமே 365 நாளும் நீங்க வேணுங்கிற பொம்மையை வந்து இங்க நீங்க வந்து வாங்கிட்டு போகலாம். இந்த பொம்மைகள்ல நீங்க கஸ்டமைஸ்டா எனக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அவங்க வந்து ஆர்டர் போட்டு உங்களுக்கு டைரக்டா டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. அது போக இவங்க கிட்ட நீங்க வந்து வீட்டுல செய்யறதுனால நீங்க ஜஸ்ட் வந்து அவங்க கான்டாக்ட் நம்பருக்கு வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அவங்க அந்த டைம் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அழகான விஷ்ணு பகவான் வந்து இங்க இருக்காங்க. இது மத்த இடங்களை கம்பேர் பண்ணும்போது வந்து விலையுமே வந்து ரொம்ப கம்மியா அவங்க கொடுக்குறாங்க ஹோல்சேல் ரேட்ல. உங்களுக்கு நீங்க பெரிய பொம்மைகள் வீட்டுல வைக்கிறது இல்ல கோயிலுக்கு ஏதாவது நீங்க கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க இங்க வந்து வாங்கி கொடுக்கலாம். சிலையை பார்த்தோன்னே இது யாருன்னு கண்டிப்பா கெஸ் பண்ணிருப்பீங்க. இவர் வந்து நம்ம குருவாயூரப்பன். இவரை வந்து பாக்குறதுக்காக நிறைய ஜனங்கள் வந்து கியூல நின்னுலாம் காத்துட்டு இருப்பாங்க. பட் இந்த சிலையை பார்த்தா நேரா அவரை பார்த்த மாதிரியே இருக்கு. சோ இந்த சிலையுமே நீங்க உங்க கொலு படியில வந்து ஆட் பண்ணிக்கலாம். அர்ஜுனருக்கு வந்து காட்சி அளிச்ச நம்ம விஸ்வரூப பெருமாள் இது. இது 1.5 அடியில வந்து கிளேலையும் இருக்கு. இல்ல உங்களுக்கு வந்து பேப்பர் மெஸ்ல வேணும் அப்படின்னா வந்து 3 அடியில ரொம்ப தத்ரூபமா இருக்கு. இதே நீங்க வெளியூர்ல இருந்து ஆர்டர் பண்றீங்க ஆன்லைன்ல, எனக்கு கிளே வந்து கொஞ்சம் டவுட்டா இருக்கு அப்படின்னா பேப்பர் மெஸ்ல வாங்குனீங்கன்னா உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்டாலும் எந்த ஒரு டேமேஜுமே இல்லாம பண்ணி கொடுத்துருவாங்க. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்க இவர் யாரு அப்படின்னா குபேரர். குபேரர் வந்து கண்டிப்பா நமக்கு வந்து செல்வ பிரச்சனை எல்லாமே தீர்க்கிறதுக்கு வந்து இவர் முழு முத கடவுளா இப்ப இருக்கிறவர் வந்து இவர் தான். சோ நீங்க கொலுல வைக்கணும்னாலும் வாங்கி வைக்கலாம், அப்படி இல்ல கோயிலுக்கு நீங்க வாங்கி கொடுக்கலாம். இந்த சிலை வந்து நம்ம நங்கநல்லூர்ல ஃபேமஸா இருக்க ராஜராஜேஸ்வரி கோயில்ல இருக்கக்கூடிய அந்த சிலை தான் இது. ரொம்ப தத்ரூபமா இருக்கு. இந்த இதையும் நீங்க வந்து உங்க கொலுப்படியில ஆட் பண்ணிக்கலாம். இந்த சிலையை வந்து நீங்க எங்கேயுமே பார்த்திருக்க மாட்டீங்க. ஏன் அப்படின்னா சென்டர்ல இருக்கிறவங்க முதல் லட்சுமியான ஆதிலட்சுமி, அவங்கள சுத்தி நம்ம அஷ்டலட்சுமி எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ணி போட்டிருக்காங்க. சோ நம்ம இந்த ஒரு சிலை வாங்கினாலே நம்மளோட எல்லா லட்சுமியுமே நான் வீட்டுக்கு அழைச்சிட்டு போற மாதிரி ஒரு கான்செப்ட்ல இந்த சிலை வந்து இருக்கு. இவங்க வந்து நம்ம கர்நாடகால இருக்கக்கூடிய மக்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அங்க இருக்கக்கூடிய குரநாடு அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய அன்னபூர்ணி அம்மன் இது.
நமக்கு எல்லாத்துக்குமே படி அளக்கிற சாமி அன்னபூர்ணி தான். இவங்களையுமே நீங்க கொலுப்படியில சேர்த்துக்கலாம். சமயபுரத்துல பார்த்த அந்த அம்மனுடைய சிலை அப்படியே சுயம்பா தோன்றுன நம்ம சமயபுரம் அம்மனை வந்து அதே அந்த கலர்லயே வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த சிலையில ரொம்ப தத்ரூபமா இருக்கு. இதுவுமே வந்து ஒரு 1.5 அடியில வந்து இங்க அவைலபிளா இருக்கு. இந்த பொம்மையுமே நீங்க வந்து எங்கேயுமே பார்த்திருக்க மாட்டீங்க. நம்ம ரெட் ஹில்ஸ்ல இருக்கக்கூடிய வரமகாளி அம்மன் தான் வந்து இவங்க. ரொம்ப தத்ரூபமா இருக்கு. இது வந்து 2 அடியில பேப்பர் மெஸ்ல அவைலபிளா இருக்கு. இவங்க வந்து நம்ம பிரத்திங்கரா தேவி. நம்ம வீட்டுல கண் திருஷ்டி இல்ல அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா இவங்களை வந்து நம்ம வந்து கண்டிப்பா வந்து சோழிங்கநல்லூர்ல அந்த கோயில் இருக்கு பிரத்திங்கரா அம்மன், அவங்கள வந்து நீங்க போய் வேண்டிட்டு வருவீங்க. இது வந்து 2 அடியில பேப்பர் மெஸ்ல இங்க அவைலபிளா இருக்கு. எங்கேயுமே இந்த விலைக்கு கொடுக்க மாட்டாங்க. 2400 ரூபாய்க்கு இவங்க இங்க கொடுக்குறாங்க. நம்ம மதுரையில இருக்கக்கூடிய நேரம் கோயில் ஸ்ரீ
காலாதேவி அம்மன்.
நம்மளுடைய நட்சத்திரங்கள், ராசிகள் இது எல்லாமே சுத்தி ஒரு சக்கர வடிவுல வந்து கொடுத்திருக்காங்க. அம்மன் ரொம்ப தத்ரூபமா இருக்கிறாங்க. இந்த கோயில் வந்து என்ன அப்படின்னா நைட் நேரம் தான் வந்து மதுரையில வந்து ஓப்பனா இருக்கும். பட் வந்து இந்த அமைப்பெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. இது எங்கேயுமே கிடைக்காது சென்னையில. நீங்க கண்டிப்பா இந்த பொம்மையை வந்து இங்க வந்து எடுத்துட்டு போகலாம். இந்த பொம்மையுடைய இது என்ன அப்படின்னா சிவனும் சக்தியும் பாதி பாதி உருவம், அதாவது பெண்ணும் ஆணும் பாதி பாதியா சமம் அப்படின்றத வந்து குறிக்கிற வந்து அர்த்தநாதீஸ்வரர் பொம்மை இது. இந்த பொம்மை 1.5 அடியில இருக்கு, பேப்பர் மெஷ்ல அவைலபிளா இருக்கு. நீங்க பாத்துட்டு இருக்க இந்த பெருமாள் வந்து OMRல மகாபலிபுரத்துல இருக்கக்கூடிய தலசயன பெருமாள். இவர் வந்து திவ்ய தரிசனத்துல ஒன் ஆஃப் the கோயில் வந்து இது வந்து சொல்லுவாங்க இந்த பெருமாளையும். இந்த பெருமாள் வந்து இவருடைய சிறப்பு என்னன்னா நில சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஏதாவது நில சம்பந்தப்பட்ட ஏதாவது ப்ராப்ளம் இருக்கோ இல்ல லேண்ட் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க அந்த மாதிரியான எண்ணங்கள் இருந்துச்சுன்னா இந்த பெருமாளை வந்து நீங்க வந்து உங்களோட கொழுப்படியில வச்சு நீங்க வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நிவர்த்தி ஆகும். நீங்க பாத்துட்டு இருக்க இது வந்து நம்ம பார்த்தசாரதி கோயில்ல இருக்கக்கூடிய மூலவரான பெருமாளும் தாயாரும். இது வந்து பேப்பர் மெஸ்ல அவைலபிளா இருக்கு. இதே மண்ணுல வந்து பாத்தீங்கன்னா உற்சவர் பெருமாளும் தாயாரும் அவைலபிளா இருக்கு. இங்க நீங்க பாத்துட்டு இருக்க இந்த 2 பொம்மைகள் வந்து இது பக்த வச்சல பெருமாள், இவங்க வந்து என்னை பெற்ற தாயார். இவங்க 2 பேருமே வந்து இங்க வந்து அவைலபிளா இருக்காங்க பேப்பர் மெஸ்ல. பொம்மை வந்து ஒரு கால்ல வந்து தவம் இருந்து காமாட்சி அம்மன் வந்து சிவனை அடைஞ்ச அந்த ஒரு காட்சி தான் இந்த பொம்மையில வந்து தெரியுது. இது வந்து நம்ம காமாட்சி படம் இருக்கக்கூடிய கேலண்டர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஓரத்துல சின்னதா இருக்கும். அதை வந்து இந்த தடவை நவராத்திரிக்கு வந்து ஒரு 1.5 அடி பொம்மையில வந்து பேப்பர் மெஸ்ல கொண்டு வந்திருக்காங்க.
இப்ப நீங்க பாத்துட்டு இருக்க பொம்மை என்ன அப்படின்னா தாமரை கண்ணுடையாள் நம்ம முண்டக்கண்ணி அம்மன். நம்ம மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய முண்டக்கண்ணி அம்மனுடைய சிலையை வந்து அப்படியே வந்து தத்ரூபமா வந்து பேப்பர் மெஸ்ல செஞ்சிருக்காங்க. இந்த அம்பாளுடைய பார்வை வந்து உங்க மேல பட்டுச்சு அப்படின்னா உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுமே தீரும் அப்படின்றதுல வந்து கண்ணு ரொம்ப தத்ரூபமா வந்து செஞ்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இது பேப்பர் மெஸ்ல வந்து அவைலபிளா இருக்கு. இந்த கோயில் வந்து நீங்க கண்டிப்பா விசிட் பண்ணிருப்பீங்க. சோளிங்கர்ல யோக நரசிம்மர், அமிர்தவல்லி தாயார், அதுக்கப்புறம் நம்ம ஹனுமான். நம்ம நரசிம்மர் இருக்கிற இடத்துல அவரும் வந்து பெருமாளுடைய வடிவம் தான். அவர் இருக்கிற இடத்துல கண்டிப்பா வந்து ஹனுமன் இல்லாம இருக்க மாட்டாரு. இவங்க மூணு பேரையும் ஒரே இடத்துல பாக்குற மாதிரி இந்த பொம்மை வந்து அமைஞ்சிருக்கு. சோ நீங்க சோளிங்கர்ல மலையேறி போய் பார்க்கக்கூடிய மூணு பேர்த்தையும் வந்து தத்ரூபமா இங்க பேப்பர் மெஸ்ல வந்து அழகா கொண்டு வந்திருக்காங்க. நீங்க பாத்துட்டு இருக்க இவர் யாருன்னு நான் சொல்லவே தேவையில்ல. ஏன்னா இவர் பிடிக்காதவங்க இந்த உலகத்துல இல்லவே இல்லைன்னு சொல்லலாம். ஆனா இந்த முருகர் வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்காரு. காவடி எடுத்த ஒரு வடிவுல அழகான தோற்றத்துல இயல்பா நம்ம முருகர் காவடி எடுக்கும்போது எப்படி வந்து முட்டிக்கால் போட்டு நம்ம எப்படி இருப்போமோ அதே மாதிரி இந்த முருகரை வந்து அமைச்சிருக்காங்க. இது வந்து நீங்க கொலுப்படியில வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா இதை பாக்குறதுக்குன்னே வந்து உங்க ஆத்துக்கு நிறைய பேர் வருவாங்க. நீங்க பாத்துட்டு இருக்க இந்த பொம்மை பாத்தீங்கன்னா கருமாரி அம்மனுடைய அப்படியே தத்ரூப சிலையா வந்து வடிச்சிருக்காங்க. இவங்க வந்து பைரவி அம்மன். இவங்க வந்து திருவாரூர் ஃபேமஸ் வந்து கமலாம்பிகை தாயார் இவங்க. சோ இவங்க மூணு பேரையுமே நீங்க செட்டா வந்து உங்க கொழுப்படியில வந்து அடுக்கிடலாம். அவ்வளோ அழகா இருக்கு. எல்லாமே பேப்பர் மெஸ்ல அவைலபிளா இருக்கு. இருக்கிற காலகட்டத்துல வந்து திஷ்டி இல்லாத மனுஷாலே கிடையாது. அப்படிப்பட்ட திஷ்டியை போக்கக்கூடிய ஒரே ஒரு அம்மன் அப்படின்னா வந்து நம்ம வாராகி அம்மன் தான். அவங்களுடைய இதுதான் சிலை தான் இது. இது வந்து பேப்பர் மெஸ்ல இங்க அவைலபிளா இருக்கு. தத்ரூபமா வாராகி அம்மனை பாக்குற மாதிரி இந்த சிலை வந்து அமைஞ்சிருக்கு. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்க இந்த அம்மன் வந்து திருமண தடைகளை நீக்கக்கூடிய நம்ம திருமணஞ்சேரி அம்மன் தான் இவங்க. ரொம்ப தத்ரூபமா இருக்காங்க. 1.25 அடியில பேப்பர் மேஸ்ல அவைலபிளா இருக்கு. இவர் யாருன்னு தெரிஞ்சிருக்கும். நீங்க யாருக்கு பயப்படுறீங்களோ இல்லையோ இவருக்கு கண்டிப்பா பயந்தே ஆகணும். ஏன்னா நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்குகளை எழுதக்கூடிய சித்திரகுப்த நாயனாருடைய சிலை தான் இது. நான் வந்தது வந்து எனக்கு ரொம்ப பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்குது. ஸோ நீங்களும் இந்த இடத்துக்கு வந்து உங்களுக்கு தேவையான பொம்மைகள் எல்லாமே வந்து வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோ மூலம் எல்லாத்துக்கும் தெரிவிக்கிறேன்.